கட்டணங்களை எளிதாக செலுத்தலாம். மேலும் ஊராட்சி அலுவலகத்தில் உள்ள கணினி சேவையின் மூலம் அல்லது ஒவ்வொரு ஊராட்சிக்கு வழங்கப்பட்டுள்ள கையடக்க கருவி பிஓஎஸ் டிவைஸ் மூலம் ஊ- ஊராட்சிகளுக்கான வரி மற்றும் கட்டணங்களை செலுத்தலாம் என்கிற விவரத்தினை கிராம சபையில் முன்வைத்தல் பெறப்பட்டது. கூட்டுப்பொருள் ஆறு, சுய சான்றிதழ் சான்றின் அடிப்படையில் குடியிருப்பு கட்டடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல். ஊரக பகுதிகளில் ஒற்றை சரண முறையில் சுய சான்றை அடிப்படையாக கொண்டு கட்டட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறை தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு குறைவாக மனை மனைப்பரப்பில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை தரைத்தளம் அல்லது அனுமதியை பெறுவதில் இடைத்தரகர்களை தவிர்த்தல் மற்றும் மக்கள் நேரடியாக விண்ணப்பித்து சுய சான்று மூலம் அனுமதி பெறுதல். பின்வரும் ஐந்து முக்கிய ஆவணங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் சுயசான்று கட்டட அனுமதி பெறுவதற்கான செயல்முறை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட கட்டிட வல்லுநர்களால் கையொப்பமிடப்பட்ட திட்ட வரைபடம். சதுர அடிக்கு பதினஞ்சு. அந்தந்த ஊராட்சிகளுக்கான கட்டணத்தை மட்டும் கிராம சபையில் குறிப்பிடவும். இந்த ஊராட்சிக்கு பதினஞ்சு, சதுர அடிக்கு பதினஞ்சு. மேற்படி அஹ், சுய சான்றின் அடிப்படையில் கட்டட வரைபட அனுமதி பெறும் வழிகளை கிராம சபையில் முன்வைத்தல். தீர்மானம் ஒன்பது.